கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வேளையில் அன்னாளை குறித்து இரண்டு காரியங்களை நான் பேச விரும்புகிறேன். 1 சாமுவேல் 1வது அதிகாரம் 10வது வசனம். அவள் போய் மனங்கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். அநேக நாள் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும் என்று நீதிமொழிகள் 13வது அதிகாரம் 12வது வசனம் கூறுகிறது. அன்னாளின் கதையை நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம். குழந்தை இல்லாததின் நிமித்தமாக மிகவும் வேதனைப்பட்டு அவள் இருந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். அவளை ஒவ்வொரு நாளும் கேலி செய்ததன் நிமித்தம் கசப்பு நேரிடலாம். ஆனால் அன்னாளோ இப்பிரச்சனையை தனக்கு சாதகமாய் ஒரு கேட்டலிஸ்டை போல தேவனை அண்டிக் கொள்ள பயன்படுத்தி கொண்டாள் என்று வசனம் கூறுகிறது. அதாவது அவள் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள் என்று வசனம் கூறுகிறது. இரண்டாவதாக 18வது வசனத்தில் அன்னாள் போய் போஜனம் செய்தாள், அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை. அவள் தேவனிடத்தில் சென்று தன்னுடைய துக்கத்தை எல்லாம் அங்கு பகிர்ந்து கொண்ட பின் ஏலி தேவனுடைய வார்த்தையை கூறிய பின் வீட்டிற்கு வந்து அவள் போஜனம் செய்தாள், அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை என்று வசனம் கூறுகிறது. இங்கு சூழ்நிலை மாறுவதற்கு முன்பே அவளுடைய மனோபாவம் மாறிவிட்டதை நாம் காணலாம். இதுவே அவள் தேவன் மேல் வைத்திருந்த விசுவாசமும் நம்பிக்கையும் ஆகும். இன்று நம்மில் அநேகர் இக்கட்டான சூழ்நிலைகளை கடந்து போகிறோம். ஆனால் மனவேதனையின் நிமித்தமாக நமக்கு கோபம், மூர்க்கம், மனக்கசப்பு போன்றவற்றிற்கு இடம் கொடுத்து விடுகிறோம். அச்சூழ்நிலைகளில் நாம் தேவனை அண்டிக் கொள்ளுகிறோமா அல்லது நம்முடைய உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்கிறோமா? அந்நேரங்களில் நமக்கு இருக்கும் விசுவாசமும் நம்பிக்கையும் எப்படி இருக்கிறது என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சற்று நாம் சிந்தித்து நாம் தேவன் விரும்புகிறபடி செயல்படுவோம் எனில் தேவன் நம்மை வழி நடத்துவார். மீண்டும் நாளை சந்திப்போம்.